எல்லா புகழும் இறைவனுக்கே. தொடர்ந்து நம்ம கமால் கன்ஸ்ட்ரக்ஷன் யூடியூப் சேனலில் பில்டிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அதிகமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டிக் டேங்க் கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன புதுசாக நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. செப்டிக் டேங்க் கணக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி நான் தன்னுடைய வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சராசரியாக கணக்கு ஒன்று எடுத்துக்கிடுங்க. உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் 4 நபர்கள் இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆளுக்கு பெர் டே யூசேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 150 லிட்டர் தண்ணி வந்து ஆவரேஜாக டெய்லி செலவாகும். அப்போ 4 பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 × 150 லிட்டர் வந்து 600 லிட்டர் வந்து கணக்காகிடுது. ஸோ வந்து இதில் பெரும்பாலும் 50% மேலே வேஸ்ட் ஆஃப் வாட்டர் தான் நம்ம வந்து செலவு பண்ணுவோம். அப்படின்னா என்ன கணக்காகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 300 லிட்டர் வேஸ்டேஜ் வந்து நமக்கு வந்து செப்டிக் டேங்க்கு மட்டுமே டெய்லி ஸ்டோரேஜ் ஆகும். ஸோ அதுக்கு ஏற்றாப்புல கால்குலேஷன் பண்ணிக்கிறது நல்லது. என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 300 லிட்டர் ஸ்டோரேஜ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய ஸ்லெட்ஜுன்னு சொல்லக்கூடிய திடக்கழிவுகள் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாவது நாளில் தான் அண்டர் கிரவுண்டில் வந்து ஃபார்மேஷன் ஆகும். மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி லெவல் வந்து நிற்கும். ஸோ வந்து இந்த செப்டிக் டேங்க் கால்குலேஷன் பண்ணும் பொழுது கன அடி கணக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே கன அடினா எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது இதில் முன்கூட்டியே நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதாவது நீளம், அகலம், உயரம் இந்த மூணுமே கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு ஆவரேஜாக ஒரு கன அடிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 லிட்டர் பேஸ் வந்து கொள்ளளவு குடிக்கும். இதை மையமாக வச்சு அங்கே செப்டிக் டேங்க் கால்குலேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த மாதிரி இடத்துல சூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு இடமே இல்லாத இடத்துல போர்ட்டிகோ ஆப்ஷன் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு கீழே நம்ம வைக்கலாம். வாஸ்து சாஸ்திரம் கணக்கு பண்ணுறவங்க வாயு முன்னுன்னு சொல்லக்கூடிய அந்த மூலையில் பேஸ் பண்ணி கணக்கு பண்ணி வைப்பாங்க. எக்கனாமிக்கலாக பண்ணுறவங்க கேணி டைப் ஆஃப் உரையில் பார்த்தீங்க அப்படின்னா உரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டைப்லையும் நம்ம இருக்கலாம். ஸோ ஆல் கால்குலேஷன் பண்ணிவிட்டு அதுக்கேற்றாப்புல இந்த செப்டிக் டேங்கை வடிவமைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. பழைய மெத்தடு பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று ஃபில்லப் ஆகி ஒன்று ஃபில்லப் ஆகி ஒன்று ஃபில்லப் ஆகி அந்த மெத்தட்லேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படி பண்ணிக்கலாம். பெஸ்ட் ஆஃப் சாய்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செங்கல்ல நம்ம பண்ணும் பொழுது அந்த கூடுதல் அந்த ஈரத்தன்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்சார்ப்ஷன் பண்ணிவிட்டு நமக்கும் ரொம்ப
நாள் லைஃப் லாங் வந்து வர்றதுக்கு செங்கல் கட்டுமானம் செப்டிக் டேங்குங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எக்கனாமிக்கலாக பட்ஜெட்டாக இருக்குது அப்படிங்கிற வந்து சிமெண்ட் உரம்னு சொல்லக்கூடிய உரையை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரெண்டிங்கில் டெக்னாலஜி பார்த்திங்க அப்படின்னா பயோ டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி பயோ செப்டி டேங்க் அப்படின்னு சொல்லி மார்க்கெட்லேயும் நிறையா இருக்குது. அதுவும் ரிசல்ட்டு வந்து நல்லா இருக்குது.
செப்டி டேங்கை பொறுத்த வரைக்கும் போர்ட்டிக்குள்ளே நம்ம அமைக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். உதாரணத்துக்கு ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மே டாப்பில் வந்து நம்ம ஆர்சிசின்னு சொல்லக்கூடிய சிமெண்ட் காங்கிரீட்டுக்கு வந்து நம்ம ஸ்லாப் வந்து போடுவோம். அப்படி நம்ம போடும் பொழுது போர்ட்டிக்கோவில் பார்த்திங்கன்னா பைக் லோடாக இருந்தாலும் சரி, கார் லோடாக இருந்தாலும் சரி, அதுக்கு மேலே தான் நம்ம நிற்கும். அப்படி நம்ம நிற்கும் பொழுது அந்த வெயிட்டு ஃபுல்லாகவே வந்து அந்த செவரில் தான் ஆட் ஆகும். கொஞ்சம் அகலம் நீளம் கூடுதலாக இருக்கும் பட்சத்தில் சென்டராக ஒரு பில்லரை போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த பில்லரில் கால்குலேஷன் வச்சு எல்லாமே பண்ணிக்கலாம். அது கரோசன் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, சென்ட்ரிங் வந்து நம்ம பலகை அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு பதிலாக வந்து ஒரு கடப்பாக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்பன்ட்ரிங் கம்பிங் வந்து நீங்கள் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் காங்கிரீட்டுடைய திக்னஸ் 5 இன்ச்சோ அல்லது 6 இன்ச்சோ நீங்கள் வந்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கரோசன் ஆகிறத கொஞ்சம் ரூஃப் காங்கிரீட் கரோசன் ஆகிறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஒன்ஸ் நம்ம ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளவை வந்து ஃபில்லப் பண்ணிவிட்டு முனிசிபாலிட்டி வண்டி மூலமாக நம்ம வந்து வெளியில் அப்ரூவ்படுத்துவோம். ஆனால் வந்து இந்த கரோசன் ஆகிறது வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மேனுவல் கணக்கு அப்படின்னு பண்ணும் பொழுது ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா இறங்கி எதுவும் வேலை பார்க்கணும் அப்படின்னா 2 அடி நீளம் 2 அடி அகலம் அது குறையாமல் வச்சு நம்ம மேனுவல் கால்குலேஷன் பண்ணுறது நல்லது. இந்த மேனுவல் கால்குலேஷனில் வந்து 2 டைப் ஆஃப் வந்து கவர் வருது. ஒன்று வந்து எம்எஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த டைப் ஆஃப் கவரில் ஒன்று வருது, நாகமுலாம் பூசை கோட்டிங்கில் வந்துடும். இன்னொன்று கவர் பார்த்திங்க அப்படின்னா ஃபைபர் மெத்தடில் வருது. அந்த ஃபைபர் மெத்தடில் வரும்போது வெயிலில் வளையக்கூடியாத மெத்தடு, ஹெவி லோடு தாங்கக்கூடிய சிங்கிள் வெயிட்டு வீல் மட்டும் தாங்கக்கூடிய ஃபைபர் மெத்தடு வருது. என்னுடைய சாய்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபைபரில் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த நாகம்புலாம் பூசின இரும்பு வந்து நாளடைவில் கரோசன் ஆகி துருப்பிடிச்சி ஒரு சேஃப்டி இல்லாமல் இருக்கக்கூடிய இடத்த நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வந்து தொடர்ந்து பயணிப்போம் நண்பர்களே. செப்டிக் டேங்க் விஷயம் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. முன்கூட்டியே பேஸ்மெண்ட் வேலை நடக்கும் பொழுது அப்போ நம்ம செப்டிக் டேங்க் கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து நீர் பிடிச்சி வச்சுக்கலாம். அதாவது இபி கரண்ட் இல்லாத நேரத்தில் முன்கூட்டியே நம்ம தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு பயன்படாக இருக்கும். இன்னொன்று மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னா, இப்போ இடம் வந்து நம்ம கிளே ஏரியா இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பேஸ்மெண்ட் ஃபில்லப் பண்ணிவிட்டு எல்லாம் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து ஒரு பள்ளம் வெட்டும் பொழுது அந்த பேஸ்மெண்ட் வந்து செட்டில்மெண்ட் ஆகுறது இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிலே ஆகி டக்குன்னு மண்ணெல்லாம் உட்காந்துரும். இந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறதுக்கு முன்கூட்டியே வந்து செப்டிக் டேங்கை வந்து நம்ம வெட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட் கிராவலையோ அல்லது வேஸ்ட்டு மண்ணோ ஃபில்லப் பண்ணி நம்ம பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய அவாய்டு அந்த சில பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம பார்த்துக்கலாம். Thank you நண்பர்களே. கமால் கன்ஸ்ட்ரக்ஷன் யூடியூப் சேனலுக்கு.